ஹிந்து மதத்தை தொடர்ந்து விமர்சித்து வந்த திருமாவளவன் திடீர்னு ஹிந்து மதத்தினரை யாரும் சங்கடப்படுத்தாதீர்கள் அப்படின்னு கூறியிருக்கார். எங்க வச்சு எதுக்காக அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு எதிராக போராடுறதுக்காக இப்ப கட்சிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார், எல்லா இடங்களிலும் போராட்டம் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த போராட்டம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த போராட்டத்துல வந்து மற்ற மதங்களுக்கு எதிரான முழக்கங்கள் இருக்கக்கூடாது, எல்லா மதங்களின் உணர்வுகளையும் நம்ம மதி மதிக்கணும். அதே நேரத்துல நமக்கு மதத்தின் மேல வேற ஏதாவது நமக்கு அதாவது நமக்கு அவங்களுடைய பா அந்த மதத்தினுடைய அந்த கருத்துக்கள் நமக்கு பிடிக்காம இருக்கலாம், அதை பத்தின விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா அதுக்காக வந்து இந்து மதத்தை சார்ந்தவர்களை வந்து நம்ம சங்கடப்படுத்தக்கூடிய வகையில நம்ம வந்து பேசக்கூடாது. அவர்களுடைய உணர்வுகளை வந்து புண்படுத்துற வகையிலையும் நம்ம வந்து கருத்துக்களை வந்து முன்வைத்து பேசக்கூடாது. அதே போல பிரதமர் மோடி, ஆஹ் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவர்களை கூட நம்ம விமர்சிக்கும் பொழுது நம்ம வந்து கடுமையாக விமர்சிக்க கூடாது. அதாவது அவர்களுடைய பதவி என்பது பொதுவானது, அதனால அதுலயும் நம்ம வந்து ஜாகிரதையாக நம்ம பேசணும். அவர்களை அவமதிக்கும் விதமாக நம்ம வந்து பேசக்கூடாது. தனிப்பட்ட முறையில நம்ம வந்து சொல்றது வேற, அந்த பதவியில இருக்கிறவர்களை நம்ம வந்து அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து கட்சி தொண்டர்களுக்கு அறிவுரை வழங்கும் விதமாக சொல்லியிருக்கிறார்.
ரெண்டு மூணு ஆஸ்பெக்ட்ல பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொது தேர்தல் தமிழகத்தில் வர இருக்கிறது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொது தேர்தல் வருது அப்படின்னு சொன்ன உடனேயே ஏற்கனவே ஆ ராசா வந்து திமுக காரன் நெத்தியில பொட்டு வைக்கவோ கயிறு கட்டுவதோ கூடாதுன்னு சொன்ன உடனே அது தப்பு, அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி உடனடியாக இப்போ தலை நெத்தியில பொட்டு வைக்கணும், கயிறு கட்டணும், இன்னும் சொல்ல போயாச்சுன்னா காவடி எடுக்கணும்னு மட்டும்தான் சொல்லலை. யாரு நம்ம அல்லேலியா பாபு அவசரமா வந்து ஆஜராயிட்டார்.
ஆமா உம்
அடுத்தது இப்ப இவர் இந்துக்களை திட்டாதே அப்படின்னு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஹிந்துக்களை அவமதித்தால் தோற்று விடுவோம்ங்கக்கூடிய எச்சரிக்கை அனைத்து கட்சிகளுக்கும் சென்றடைந்து விட்டனங்கக்கூடியது இதிலிருந்து உறுதியாகுது. ஹிந்து எழுச்சி என்பது ஏற்பட்டு வருகிறது, ஏற்பட்டிருக்கிறது. இது ரெண்டாவது விஷயம். ஆனால் அது எப்போ வருதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் வருது.
ஆமா, எலெக்ஷன் வருது.
ஏன்னா எலெக்ஷன் வரும்போது தான் வருது. அப்போ ஒன்று ஹிந்துக்களுக்கு உணர்ச்சி இருக்கிறது, ஹிந்துக்களிடம் எழுச்சி இருக்கிறது. அதே நேரத்தில் ஹிந்து தான் மறந்துடுவான், அவனை ஈஸியாக ஏமாத்தலாங்கக்கூடிய நம்பிக்கையும் ஒரு பக்கம் இருக்கிறது. இதை ஹிந்து சமுதாயம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, இவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த மாதிரி பிரதமரை திட்டாதீங்க, அதை செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க, தான் கண்ணி அரசியல் நடத்த வேண்டும். இவரே என்னெல்லாம் பேசியிருக்காரு,
ஆமா
இவர் பேசாததையே இன்னொருத்தன் பேசிட போறான். இப்போ நம்ம இன்னொரு விஷயத்தையும் இப்போ யோசனை பண்ணோம். என்ன யோசனை பண்ணோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஜாதி கலவர வழக்குகள்லாம் சில தீர்ப்புகள் வருது, சில நடவடிக்கைகள் வருது.
இந்த நடவடிக்கைகளில் பெரும்பாலும் பட்டியலின சமுதாயத்தினருக்கு கன்விக்ஷன் வருது, மற்ற சமுதாயத்துக்கு அந்த அளவு கன்விக்ஷன் வருதில்லை. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், தேர்தல் கூட்டணிக்காக திமுக எந்நேரமும் இவரை கழட்டி விட விட்டு விடுமோ அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சமும் இவருக்கு வருது. ஏன்னா இந்த மாதிரி சில நடவடிக்கையினால் பாமகவை தன்பக்கம் இழுப்பதற்கு திமுக முயற்சி செய்யலாம். ஸோ அதனால இப்போ இவர் வந்து எல்லா பக்கமும் துண்டை போட்டு வைக்கலாமேன்னு துண்டை போட்டு வைக்கிறாரு. கொள்கையில் ஒன்றும் கிடையாது, அவருக்கு கொள்கைக்கு சம்மந்தம் கிடையாது. அவருக்கு சீட்டும் பணமும் கொடுத்தாச்சுன்னா கொள்கை முடிஞ்சு போச்சு. ஸோ இது வந்து அந்த மாதிரியான ஒரு அடிநாதமும் இந்த ஸ்டேட்மெண்ட்ல தெரியுது. ஹிந்து மதத்தில் அந்த ஸ்டேட்மெண்ட்டை கவனிக்கணும். நமக்கு சற்ற சில விஷயங்கள் ஒத்து வராமல் இருக்கலாம், அதற்காக நீங்கள் இதெல்லாம் செய்து விடக்கூடாது. இவ்வளவு வேகமா சொல்றார்ல. இப்ப புது வக்ஃப் பில் வந்திருக்கு. இதுல என்ன அப்படின்னு சொன்னா, அந்த துலுக்க சமுதாயத்தில் பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள், பஷ்மாண்டா முஸ்லிம்ஸ், அங்கே ஒடுக்கப்பட்ட பல முஸ்லிம் குழுக்கள், இவர்களுக்கும் அந்த வக்ஃபு இடத்துல வந்து நீங்க முன்னுரிமை இவங்களுக்கு வந்து அந்த க கமிட்டியில வந்து இவங்களுக்குன்னு சில இது ஒதுக்கப்பட வேண்டும்னு வந்திருக்கு.
கமிட்டி
இப்போ இந்த விஷயமெல்லாம் அடுத்த கேள்விக்கு வரும் இல்லையா? நீ தான் ஒடுக்கப்பட்டவனுக்கு போராடுறேன்னு சொன்னீங்க, இவ்வளவு நாளும் ஒடுக்கப்பட்ட துலுக்கனு இதுவரை புறந்தள்ளப்பட்ட துலுக்கனுக்கு இன்னைக்கு அதிகாரம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நீ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு நாளைக்கு அடுத்த கேள்வி வந்துடக்கூடாது இல்லை, அதனால நீ அவனை திட்டாதேன்னு முன்னாடியே சொல்லு. அப்ப எதை கவனிக்கணும்னா, துலுக்கனுக்குள்ள இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை இவ்வளவு நாளும் பேசாதவன் இப்படி பேசியாச்சு அப்படின்னு சொன்னான்னா துலுக்க மத மாற்றத்துக்கு இடைஞ்சல் வந்து விடுமோ என்ற எண்ணம். அப்ப இதெல்லாம் மறைத்து ஹிந்துக்கள் மீது தவறான குற்றச்சாட்டுக்கள், அது வந்து ஜாதிய அடிப்படையில வர்ணத்துல இல்லாததெல்லாம் கூட சேர்த்து இப்படி வந்து ஒரு விஷயத்தை கட்டமைச்சிட்டோம். இப்ப அதை அந்த மேடையில நம்ம பேச போய் எதிர்க்க இருக்கிறவன் பத்து பேர் ஏன்டா துலுக்க மதத்தில் இதெல்லாம் இருக்கே, இதெல்லாம் அவன் கொடுக்குறேன்னு சொன்னா அதை தடுத்தவன் நீதானே அப்படின்னு இப்ப நாலு பேர் கேட்டாச்சுன்னா அப்புறம் இந்த பேனரை நான் எங்க கொண்டு போய் வைக்கிறது? அவரே சொல்லியிருக்காருல்ல, இப்ப நான் இந்த பேனரை திமுக கேட்டா திமுக பேனர் வாடகை கூட ஆள் இருக்குன்னு அவரே தான் சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம பேனரையும் நம்மளும் ப்ரொடெக்டிவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே தொண்டர்கள்ட்ட அப்பா நீ ஒரு லெவலுக்கு மேலே போயிடாத, போயாச்சுன்னு சொன்னால் நம்ம கம்பெனி சோலி முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தற்பாதுகாத்து கொள்வது என்பதை விட அவர் விசுவாசமாக இருக்கக்கூடிய துலுக்கனுக்கு பங்கம் வந்து விடக்கூடாது.
அதனால இது மத நல்லிணக்கத்துக்காகவோ இல்லை ஹிந்துக்கள் மனசு கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் அப்படி அந்த உணர்வு இருந்ததுன்னா கா காஞ்சிபுரம் கோயிலை இடி, அந்த கோயிலை இடி, இந்த கோயிலை இடின்னு இவர் ஏன் பேசினார்?
கண்டிப்பா.
அப்படி இவர் வந்து உணர்வுள்ள மனுஷனாக இருந்தார். அதெல்லாம் இல்லாமல் இருந்ததுனால தானே அன்னைக்கு பேசினார். அதனால இதுக்கு பின்னணியை தான் நம்ம இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று கூட்டணிக்கு துண்டு, நாளைக்கு எப்போ க கழட்டி விட்டாச்சுன்னா அடுத்து என்ன பண்ணுறது? எங்கேயா ஒரு இடத்துல இப்பவுமே கொக்கியை போட்டு வைக்கவுமே. இன்னொன்று, அங்கவே நம்ம ஜாதியை பற்றி பேசி இப்போ துலுக்கனில் இருக்கிற ஜாதியை மட்டும் வெளியில் எக்ஸ்போஸ் ஆகிடுச்சுன்னா அது காசு கொடுக்குற எசமா எசமா அப்புறம் கோவப்பட்டுவிட்டா என்ன பண்ணுறது? அது அதில் ஒரு ரெண்டாவது விஷயம். மூணாவது, கழட்டி கழட்டி விட்டாச்சுன்னா நாளைக்கு கூட்டணி கூட்டணிக்கு எங்கேயாவது போகும்போது நான் அன்றைக்கே உங்களுக்கு ஆதரவாக தானே ஐயா பேசியிருக்கேன். ஏன்னா வெளியிலலாம் வீரன் தான், ரூமுக்குள்ளே போனால் காலில் விழுந்துடுறது தானே. ஸோ அதனால் இதுக்கு எல்லாத்தையும் கணக்கு வச்சு பேசப்பட்டது. ஏதோ இவர் வந்து மனம் திருந்திட்டார்னு நினைக்க வேண்டாம். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஹிந்து உணர்வு என்பது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது என்ற பயமும் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி இருக்கிறதாக நான் பார்க்குறேன்.